சம்பூர் அபாயம்.
சம்பூர் அனல் மின் உற்பத்தி நிலையத்தினால் சூழல், சுகாதார, பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்ற அபாயம் நிலவுகின்றது. அமிலமழை மற்றும் இலங்கை முழுவதும் சுவாச மற்றும் கண்ணோய்கள் ஏற்படும் அபாயம் நிலவுவதுடன் விவசாயம் மற்றும் பயிற்சிக்கு பாதிப்பு ஏற்படக்கூடும் என்ற எச்சரிக்கையையும் நிபுணர்கள் முன்வைத்துள்ளனர். சம்பூர் அனல் மின் உற்பத்தி நிலையத்தினால் சம்பூர் பிரதேசத்தில் மாத்திரம் 1000 ஏக்கர் வயல் நிலம் நேரடியாக பாதிக்கப்படலாம். உலகின் சிறந்த இயற்கை துறைமுகங்களில் இரண்டாவது இடத்தில் உள்ள திருகோணமலை துறைமுகம் அனல் மின் உற்பத்தி நிலையம் காரணமாக அழிவடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளது. அனல் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து சூடேற்றப்பட்ட அமிலத்தன்மையுடைய 93 மில்லியன் லிட்டர் நீர் மணித்தியாலத்திற்கு வெளியேற்றப்படுவதே இதற்கு காரணமாகும். இதனால் இந்த பிரதேசத்தின் சமுத்திர பல்வகைத்தன்மைக்கு பாரியளவில் பாதிப்பு ஏற்படுவதோடு கடற்றொழிலில் ஈடுபடுபவர்களின் பொருளாதாரத்திற்கும் பாரியளவில் நெருக்கடி ஏற்படும். அனல் மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள 505 ஏக்கர் நிலப்பரப்பு யானைகள் நடமாட்டம் காணப்படும் பகுதிக்கு அருகில் அமைந்துள்ளது. இதனால் யானைகளின் தொல்லை குறைந்த அளவில் காணப்படும் இந்த பகுதியில் யானைகளினால் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சினைகள் அதிகரிக்கக்கூடும் என சூழலியலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
වර්ග වාහුවට පිටත් වෙනවා.
ஆக்சைடு, நைட்ரஜன் ஆகிய ரசாயன பொருட்கள் வெளியாகின்றன. இதன் காரணமாக அமிலமழை பெய்யலாம். இதனால் காடுகள் அழிவடையலாம். எமது உரிமைகள் அழிவடைந்து போகும். மரங்கள் இதனால் அழிவடையும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இதனால் அரசு மரங்களுக்கும் இதனால் பாதிப்பு ஏற்படலாம். அவ்வாறு ஏற்பட்டால் அது சமூகத்திற்கு வெட்கமாகும்.
The emissions.
வடமத்திய மாகாணம் அமைந்துள்ள பிரதேசத்தில் சாம்பல் மற்றும் பார உலோகங்கள் படியலாம். இதன் மூலம் அந்த மாகாணத்தின் விவசாயத்துறைக்கு பாதிப்பு ஏற்படும்.
நிலக்கரி அடிப்படையாக கொண்ட அனல் மின்சார நிலையத்தையும் உலகளாவிய ரீதியில் மக்கள் எதிர்க்கிறார்கள். ஏனென்றால் இதன் மூலம் அமிலமழை, கார்பன் டை ஆக்சைடுகள் இப்படியான பல்வேறு வகையான வாயுக்கள், உலோகத்தன்மைகள் அந்த சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். இங்கிலாந்தில் நியூகாசில் பகுதியில் உள்ள நிலக்கரி வயல்களில மின்சார உற்பத்தி மையங்களில் மூலம் வெளியேறுகின்ற வாயுக்கள் போன்றவை நோர்வேயில போய் அமிலமழையா பெய்கின்ற என்று இங்கிலாந்துக்கு நோர்வேக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு மனஸ்தாபம் கடந்த காலங்களில் இருந்தது. இன்றைக்கு ஓரளவுக்கு இருக்குது. உலகளாவிய ரீதியில் எங்களோட நாட்டிலையும் கூட வீரச்சூளையில கூட அமைக்க வேண்டாம் இதுல மக்கள் உண்டார்கள். இது சாம்பூர் மக்களை மாத்திரம் பாதிக்க போறது இல்லை. சாம்பூர் அந்த அயல் கிராமங்களான கூனித்தீவு, நவரத்னபுரம், கட்டப்பரிச்சான், கிளிவெட்டி, மேன்காமம், பட்டித்திடல், சேருவாவில, கந்தலாய், இந்தியாவில புலனர்வு மட்டும் வரும். அதாவது ஒரு இடத்துல காத்து கடுமையா இருக்கிற பொழுது இந்த தூசுகள் மிக கூடுதல் உயரத்துக்கு மிக கூடின பரப்பை தாங்கும். அது இந்த சாம்பூர்ல அமைகிறதுனால இந்த சாம்பூர் சுற்றுவட்டம் மாத்திரம்தான் பாதிக்கப்பட போறது என்று இல்லை. அதாவது சாம்பூர், மூதூர், கந்தலாய், ஈச்சிலம்பத்த, வெறுகல், இஞ்சால வாகர மட்டும் இந்த பாதிப்புகள் ஏற்படும்.
மேலும் 2 மின் உற்பத்தி நிலையங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பின்னர் மீள் புதுப்பித்தல் சக்தியை நோக்கிச் செல்வதாக அனல் மின் உற்பத்தி நிலையம் காரணமாக இவ்வாறான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய பின்புலத்தில் மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பித்தல் சக்தி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவிக்கின்றார்.
சம்பூரில் 1, 2 ஆகியவற்றின் பின்னால் செல்வதற்கு நாம் எதிர்பார்க்கவில்லை.
உலக நாடுகள் அனல் மின் உற்பத்தி நிலைய பயன்பாட்டிலிருந்து தற்போது விலகி வருகின்றன. 2016ஆம் ஆண்டு நிறைவடையும் முன்னர் பெய்ஜிங் நகரில் உள்ள அனைத்து அனல் மின் உற்பத்தி நிலையங்களையும் மூடுவதற்கு சீனா திட்டமிட்டுள்ளது. 5000 மெகாவோட் உற்பத்தி செய்யும் அனல் மின் உற்பத்தி நிலையம் ஒன்றை மூடுவதற்கு அமெரிக்கா அண்மையில் நடவடிக்கை எடுத்தது. 2025ஆம் ஆண்டளவில் தமது நாட்டில் உள்ள அனைத்து அனல் மின் உற்பத்தி நிலையங்களையும் மூடுவதற்கு இங்கிலாந்து தீர்மானித்துள்ளது. 100 வருடங்களாக நிலக்கரியை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்யும் செயற்பாட்டை முற்றாக நிறுத்துவதற்கு ஸ்கொட்லாந்து அண்மையில் தீர்மானித்தது. ஸ்கொட்லாந்தின் இறுதி அனல் மின் உற்பத்தி நிலையமான லெக்னெட் மின் உற்பத்தி நிலையத்தை செயலிழக்க செய்ததன் பின்னர் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டளவில் மீள் புதுப்பித்தல் சக்தியூடாக முழுமையாக மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் நோக்கில் ஸ்கொட்லாந்து அதிகாரிகள் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர்.
මුළු ලෝකයම පුනර්ජනනීය බල ශක්තියෙන් ඉදිරියට යද්දී
முழு உலகமும் புதுப்பிக்கத்தக்க சக்தி வளத்தை கொண்டு முன்னோக்கி செல்லும் போது நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களை அமைத்து நாம் மாத்திரம் பின்னோக்கி செல்வதற்கான காரணம் என்ன? இதில் பாரிய பிரச்சனை உள்ளது. புதுப்பிக்கத்தக்க சக்தி வளத்தை கொண்டு 100% மின்சார தேவையை பூர்த்தி செய்வது என்பது எமது அரசாங்கத்தின் கொள்கையாகும். ஜனாதிபதி பாரிஸ் மாநாட்டிலும் இதையே கூறினார். எதிர்கால சந்ததியினர் குறித்து சிந்தித்து துணிச்சலான தீர்மானம் ஒன்றை ஏன் எம்மால் எடுக்க முடியாது? சுற்றாடலுக்கு பாதகமான மக்களை பாதிக்கும் அனல் மின் உற்பத்தி நிலையத்திற்கு பதிலாக புதுப்பிக்கத்தக்க சக்தி வளத்துறையில் இலங்கை முன்னோக்கி செல்ல வேண்டும்.
හානි කරන ගල් අඟුරු බලාගාර නැතුව පුනර්ජනනීය බල ශක්තිය වලින්.